தமிழ்நாடு முதல்வர் தளபதி அவர்கள் இன்று ஆசிரியர் அரசு ஊழியர்களின் வாழ்வில் ஒளியேற்றியுள்ளார். 23 ஆண்டுகால உழைப்பிற்கு போராட்டத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் தளபதி அவர்கள். தமிழ்நாடு உறுதிப்படுத்தப்பட்ட ஓய்வூதியம் என்று வரலாற்று சிறப்புமிக்க திட்டத்தை அறிவித்து அனைத்து அரசு ஊழியர் ஆசிரியர் பெருமக்களுக்கும் கனவுகளை நிறைவேற்றியுள்ளார். அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் மகிழ்ச்சி கடலில் இன்று திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். முதல்வர் அவர்கள் நிச்சயம் சொன்னதை செய்யக்கூடிய அரசுதான் கழக அரசு என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபித்துள்ளார் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். பல பேர் பல போராட்டங்களின் பொழுது பேசுவார்கள், என்னென்னவோ பேசுவார்கள். இதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு இந்த தளபதி அவர்கள் நான் அரசு ஊழியர் ஆசிரியர் பெருமக்களின் பாதுகாவலன் என்பதை நிரூபித்துள்ளார். தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்றச் சங்கத்திற்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி. எங்களுடைய தலைவர் ஆருயிர் அன்பு தலைவர் அவர்கள் அல்லும் பகலும் அயராது உழைத்து தியாகராஜன் அவர்களுடைய கொள்கை வெறியால் கோட்பாடுகளால் முதல்வர் அவர்களை நேரடியாக சந்தித்து ஒவ்வொரு முறையும் அரசு ஊழியர் ஆசிரியர் பெருமக்களுக்கு எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். ஓய்வூதியம் இல்லாமல் 48,000 ஆசிரியர் பெருமக்களும் அரசு ஊழியர்களும் ஓய்வு பெற்றுள்ளார். அவர்களுடைய குடும்பம் இன்று நெருக்கடியில் இருக்கிறது என்பதை தொடர்ந்து எடுத்து கூறி நாங்கள் பணியாற்றி பணியாற்றி ஓய்வு பெற்ற பிறகு எங்களுக்கு ஓய்வூதியமே இல்லாத சூழல் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றார். முதல்வர் அவர்கள் நேரடியாக சொல்வார், எப்பொழுதும் நான் செய்யாமல் வேறு யார் செய்ய போகிறார், அவரே செய்து விட்டார் என்று. அவர் செய்து நம்முடைய இலக்கை இன்னைக்கு அடைந்து விட்டார். முதல்வர் அவருடைய முக மலர்ச்சியே இன்று நம்மளுடைய வெற்றிக்கு காரணம் என்பதை எடுத்துக்காட்டுகிறது. தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்றச் சங்கம் என்றென்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் கலைஞர் அவர்களுக்கு எப்படி நன்றி கடன் பட்டுள்ளோமோ அதுபோல திராவிட மாடல் ஆட்சிக்கு என்றென்றும் நன்றி கடன் பட்டுள்ளோம். திராவிட மாடல் ஆட்சியால் மட்டும்தான் தமிழகத்தில் அனைத்து அரசு ஊழியர் ஆசிரியர் பெருமக்கள் மட்டுமல்ல அனைத்து மக்களுக்கும் ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு அரசாக செயல்பட முடியும் என்பதை அனைவரும் அறிந்துள்ளனர். இன்று லட்சக்கணக்கான ஆசிரியர் அரசு ஊழியர் பெருமக்கள் இன்று மனமகிழ்ச்சியோடு இன்று உறங்குவார்கள் என்றால் அதற்கு தமிழ்நாடு முதல்வர் தளபதி அவர்கள் அறிவித்த தமிழ்நாடு உறுதிப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்ற ஒரு மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க திட்டம்தான். இத்திட்டத்திற்கு அறிவிப்பதற்கு முழு ஒத்துழைப்பு முழு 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 உறுதியாக இருந்த எங்களுடைய ஆருயிர் அன்பு தலைவர் தியாகராஜன் அவர்களுக்கும் தமிழ்நாடு முதல்வர் தளபதி அவர்களுக்கும் அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க தளபதி, வெல்க தளபதி, வாழ்க தமிழ்நாடு. நன்றி.